உலவு ஒன்று இரண்டு மூன்று ஒன்பதற்கு தோன்று நான்கு ஐந்து ஆறு நாங்கள் சொல்கிறோம் பாரு ஏழு எட்டு ஒன்பது ஏன் வராமல் நிற்பது 10 100 1000 பறந்து வாணி சீக்கிரம். அந்த பாட்டு நீ பாட பார்க்கலாம். நிலா நிலா ஓடி வா, நல்லாமல் ஓடி வா, மலை மேலே ஏறி வா, மல்லிகைப்பூ கொண்டு வா, நடு விட்டவை நல்லா துதி செய். மாமரங்களா ஒரு மயிலி நான்களா, மாதா சீதா நாதாரிடா ஓதுரிகளா, பூமரங்களா பூமி நான்களா, ஒரு பூதா சீதா நாதாரிடா ஓதுரிகளா. அவ பனைமரத்து வீட்டுக்காரிய பாட்டு பாட கட்டிக்காரிய. நாட்டில் வாழவும் இல்லை, நல்ல வாழியம் இல்லை, சின்ன சம்பா பெரிய சம்பா சீரா வாழியம் இல்லை. போடே அப்படி போடே போடே கண்ணாலே. ஐயோ போட கைத்து. ஆறாரங்க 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 ஆறாரோ, நீ அசட்டு புள்ள நீ பொருந்தாரோ, ஆவாரங்காட்டுக்குள்ளாரோ, நீ ஆறடிச்சு நீ அழிதாரோ, மிந்திரி தோப்புக்குள்ளாரோ, அங்கே மின்னல் ஓடி காக்காய்க்கும் ஆறாரோ. எள்ளு குச்சி போட்டு ஏரடி சத்தம் தச்சேன், எப்படி சத்தம் தச்சேன், எள்ளு குச்சி போட்டு ஏரடி சத்தம் தச்சேன். அத்தனை அஞ்சு தான் பூட்டு புது பூட்டு பாக்கு பாயம் பாக்கு பூட்டு புது பூட்டு பாக்கு பாயம் பாக்கு பூட்டு புது பூட்டு பாக்கு பாயம் பாக்கு. எங்கள் பாம்பா பிறந்ததம்மா பரங்கிமா கோட்டையில் பத்தினிய வாடியம்மா. எங்கள் உடுக்க பிறந்ததம்மா உதிராட்சி கோட்டையிலே உத்தமைய வாடியம்மா. நீ வாக்கிட்டா தப்பாது, வரம் கொடுத்தா பொய்யாது. அம்மா நீ வந்து வந்து போவாதம்மா, அந்த வையகத்தர் ஏசுவாங்கோ, அந்த பால் குடிக்கும் பாலகனும் பார்த்து சிரிக்கும் அம்மா. அம்மா பல்லு பறித்தவங்க பரியாசம் பேசுவாங்கோ, உதடு பறித்தவங்கோ உல்லாசம் பேசுவாங்கோ, அந்த நாக்கு பறித்தவங்கோ நாணயம் பேசுவாங்கோ. நீ வந்து வந்து போவாதம்மா, நீ கங்கை கரை மேலே அந்த ஏறி வேப்பரியே கைப்பிடித்து கைப்பிடித்து நீ வாப்பருப்ப சொல்லு மம்மா சொல்லு மம்மா. அங்கம்மா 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 அங்கம்மெல்லாம் லிங்கம்மா. இந்த பூமியில் நிலையா வாழ்ந்தவன் யாரடா? ஆண்டவன் படைத்தான் என்கிட்ட கொடுத்தான், அனுபதி ராஜாவை அனுப்பி வச்சான். கருவம் தங்க பாப்பா, நீ எத்தனை நாளைக்கு நடந்து வந்தா சொல்லும் பாப்பா. என் மீதில் கோபம் தானா, என் மாறு சொன்னது ஏனோ, நீ எங்கே நீ சென்றாலும் விடுவேனா. ரப் ரைட் ரப் ரைட்.